ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையானது நான் 1/2 கிலோ மட்டன் வெறும் துண்டாக உள்ளது எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் மிளகு, 3 காஞ்ச மிளகா, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், பட்டை வந்து பெருசாக ஒரு துண்டு, சின்னதாக ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன 2 துண்டு இஞ்சி, தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா, 50 பொட்டுக்கடலை, மஞ்சத்தூள் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வந்து இந்த கறியை சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா சாப்பிட்றது கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இந்த அளவில் எடுத்துக்கோங்க அரைச்சி. இதை இப்போ நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். மாற்றியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிக்சி ஜாரில் தேங்காய், இஞ்சி பூண்டு, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க கறியில் சேர்த்துக்குவோம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு, மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் அதே மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்குவோம். அது எடுத்து வச்சுருக்க கசகசாவையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை வந்து நம்ம இப்போ கறியில் சேர்த்துக்குவோம். அரைச்சதை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். முட்டை வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா சேர்க்க வேணாம். நான் இன்றைக்கி முட்டை சேர்த்து தான் செய்ய போகிறேன். முட்டை சேர்த்துட்டேன். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், இதையும் நம்ம இப்போ இந்த கறியோடு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் எல்லாம் அந்த கறியோட ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம பொரித்து எடுத்துருவோம். கோலா உருண்டையை பொரித்து எடுத்துருவோம். சட்டி சூடாயிடுச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, இதில் சேர்த்துக்குவோம்.
அதான் அதான் அதான். சரி, எல்லாமே என்கிட்ட கேட்கலடா. உன் விட்டுட்டு நானும் உன் நம்பர் உனக்கு அனுப்புறேன்.
அடுப்பை கம்மியாக வச்சே வேக வைங்க. அப்புறம் வெளில மட்டும் ப்ரௌன் கலர் ஆயிரும், உள்ளே வேகாது. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம்.
இன்னும் நான் இன்னொரு பையன் இருக்கான். ரெண்டு ட்ராலி ஆளுக்கு ஒரு ட்ராலி, ஒரே ரெண்டு ட்ராலி தூக்கி ஏற மாட்டான்.
ஒரு அளவு தான் எனக்கு உருண்டை ஷேப்பில் வந்திருக்கு.
ஏன்னா பெரிய சைஸ் இருந்துச்சுன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு ட்ராலி பஸ்ஸில் ஏறிக்கலாம். ரெண்டை தூக்கிட்டு ஏறினான்னு வச்சுக்கோ, விட மாட்டான். ஏய், அவன்கிட்ட கார் இல்லையா?
வெந்து எடுத்தாச்சு.
சரியா?
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வேற வழி இல்லை. ஏன்னா நான் அது காமிச்சு சுத்தமா பஸ் ட்ரெயின்லையும் போகலாம், பஸ்லேயும் போகலாம். நான் வந்து
மட்டன் கோலா உருண்டை ரெடி.